உலகெங்கும் பரந்து வாழும் டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு நேர வணக்கம். இன்றைய கதைவழி அறமொழி நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க இருப்பது பயம் வாழ விடாது, பயமின்மை வாழ வைக்கும். குகன் என்ற ஒரு சிறுவன், அவன் மிகவும் பணக்காரன். ஒரு பெரிய ஆடம்பரமான வீடொன்றிலே சிறப்பாக வாழ்ந்து வருபவன். ஆனால் அவனுக்கு எதை பார்த்தாலும் பயம். அவன் ஒரு தொடை நடுங்கி. அவன் தன்னுடைய நிழலை பார்த்தால் கூட பயப்படுவான். இரவில் வெளியிலே போக மாட்டான், தனியே உறங்க மாட்டான். எல்லாத்துக்கும் பயம் அவனுக்கு, எல்லாவற்றுக்கும் பயம். பாம்பை கண்டா பயம், பல்லியை கண்டா பயம், பூச்சியை கண்டா பயம், எல்லாவற்றுக்கும் பயம். அப்படி பயப்பட்டு கொண்டிருக்கிற இந்த சிறுவன் குகன் தன்னுடைய பள்ளிக்கூடத்தில் ஒரு கல்வி சுற்றுலாவின் நிமித்தம் வெளியில செல்ல வேண்டிய தேவை அவனுக்கு ஏற்படுகிறது. எங்க முத்துராஜவனம் என்ற ஒரு காட்டுக்கு போக வேண்டிய தேவை ஏற்படுகிறது. எப்படியாவது இந்த சுற்றுலாவுக்கு போக விட வேண்டும் என்று சொல்லி வீட்டில் அட்டம் பிடித்து அம்மா அப்பாவை கூட்டிக் கொண்டு போய் பள்ளிக்கூடத்தில் கதைக்கிறான். ஆனால் பள்ளிக்கூடத்தில் சொல்லி போட்டார்கள், கல்விக்கு இந்த சுற்றுலா மிக மிக அவசியம், அதனால் போகத்தான் வேண்டும், போயே தீர வேண்டும், வேற வழி இல்லை என்று சொல்லிவிட்டார்கள். அப்போ இவனுக்கு வேற வழி ஒன்றும் இல்லை. இவன் நண்பர்களோட வழிக்கிட்டு முத்துராஜவனத்துக்கு போய்விட்டான். அங்கே அவனுக்கு விலங்குகளை, குருவிகளை, பாம்பு, பல்லி எல்லாவற்றையும் கண்டால் பயம்தானே. அவனுக்கு விலங்குகளோட சத்தத்தை கேட்டால் பயம், அது எல்லாமே பயம். அப்போ இரவு முழுவதும் நித்திரை கொள்ள மாட்டான். அப்படி நித்திரை கொள்ளாமல் இருந்து விட்டு பகல் நித்திரை ஆகி விடுவான். அப்போ அன்றைக்கு அப்படித்தான் என்ன நடந்ததுன்னு சொன்னால், இரவு முழுக்க முழித்திருந்த அவன் பகல் நித்திரை ஆகிவிட்டான். நண்பர்கள் எழுப்பி பார்த்தார்கள், இவன் எழும்பவில்லை. நண்பர்கள் எல்லாரும் சேர்ந்து போய்விட்டார்கள், வனத்தை சுற்றி பார்ப்பதற்கு போய்விட்டார்கள். இவன் தனியே அந்த அறைக்குள்ள மாட்டுப்பட்டு இருக்கிறான். அப்போ அந்த அறைக்குள்ளே இருக்கின்ற போது அவன் திடீரென்று நித்திரையா முழித்து விட்ட அருகில யானை புலர்ற சத்தம், குதிரை கனைக்கிற சத்தம் எல்லாம் கேட்குது. கேட்கின்ற போது ஏதோ அவர்கள் எல்லாம் யானை வந்து தும்பிக்கையால் தூக்கி இவனை அடிப்பது போலவும், புலியார் பாய்ந்து வந்து இவனை கடிப்பது போலவும் இவனுக்கு மனதில் கற்பனைகள் தோன்றுகிறது. அந்த கற்பனைகளால் பயந்து புதிய சத்தமாக குளறுகிறான். ஆனால் இவன் இருந்த அந்த அறையில் யாருமே இல்லை, சுற்றியும் யாருமே இருக்கவில்லை. இவன் கத்தி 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 இயலாமல் மயக்கமடைந்து விடுகிறான். யாரும் இவனை காப்பாற்றவில்லை, யாரும் இவனை காப்பாற்றவில்லை. இவன் கொத்தி கொத்தி மயக்கமடைந்து விடுகிறான். அப்படி மயக்கமடைந்த பிறகு இவன் தானாகவே மயக்கம் தெளிந்து எழும்புகிறான். அப்போ எழும்பி அவன் சிந்தித்து பார்க்கிறான், இதெல்லாம் என்னுடைய பிரமைதான். என்ன, யானையார் வந்து என்னை தூக்கி அடித்ததும், புலியார் பாய்ந்து என்னை கடித்ததும் எல்லாமே என்ற பிரமைதான். ஆனால் இது எதுவுமே நடக்கவில்லை, நான் தேவையில்லாமல் கற்பனை பண்ணியிருக்கிறேன் என்று சொல்லி உணர்ந்து கொள்கிறான். அப்படி அவன் உணர்ந்ததால அவன் அன்றிலிருந்து பயமற்றவனாக மாறிவிடுகிறான். அவன் நினைக்கிறான், அவன் படித்ததை நினைக்கிறான். அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானடிந்து வீழ்கின்ற போதிலும் அச்சமில்லை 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 என்பதை என்ற பாரதியாருடைய பாடல் அவனுக்கு நினைவுக்கு வருகிறது. அவன் தன்னுடைய மனதிலே சபதம் எடுத்துக்கொள்கிறான், உறுதி எடுத்துக்கொள்கிறான். நான் இனிமேல் எதற்கும் பயப்பட மாட்டேன், நான் ஒரு துணி உள்ளவனாக சிறப்பாக வாழ்வேன் என்று சொல்லி அவன் தனக்குள்ளே ஒரு முடிவுக்கு, உறுதியான முடிவொன்றுக்கு வருகின்றான். அப்படி இந்த எங்களுடைய இதுலையும் எங்களோட வாழ்பவர்களும் பலர் அஞ்சி அஞ்சி சாவார்கள். எதை பார்த்தாலும் பயம். பாம்பை பார்த்தா பயம், பல்லியை பார்த்தா பயம், பூச்சியை பார்த்தா பயம், எல்லாம் எதை பார்த்தாலும் பயம். அப்படி இல்லாமல் துணிந்தவனுக்கு எல்லாம் ஒரு துரும்புதான். அதே மாதிரி நாங்களும் இந்த பயங்களை அறவே களைந்து எங்களுடைய சிறப்பான வாழ்க்கைக்கு பயம் அவசியமற்றது. அந்த பயங்களை நாங்கள் அறவே களைந்து சிறப்பான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். சிறுவர்களாகிய நீங்கள் சிறப்பான வாழ்க்கை வாழ்வதற்கு பயத்தை அறவே எடுக்க வேண்டும். மேடையில் ஏறி பேசுவதற்கு பயம், கதைப்பதற்கு பயம், ஆசிரியர் கேட்ட கேள்விக்கு விட சொல்வதற்கு பயம். இந்த பயத்தை எல்லாம் தவிர்த்து சிறப்பான நல்ல சிறுவர்களாக வாழ வேண்டும் என கேட்டுக்கொண்டு அடுத்ததொரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.